சாக்கு சாக்கு ஓட்டத்துக்கு வீரர்கள் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பா குறுக்க குறுக்க ஓடாதீங்கப்பா. சென்ட்ரல் அண்ணன் தினேஷ் அண்ணனின் வேண்டுகோளுக்கு இணங்க வீரர்கள் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். பஞ்சு பாலா பஞ்சாக பறந்து கொண்டு வந்திருக்கிறார். அபிஷேக் அதை விட வேகமா நின்னுட்டாப்புல. அபிஷேக் அதை விட வேகமா வந்துட்டு இருக்காரு. அபிஷேக் வர வேகத்தை பார்த்தா முதல் பரிசை தட்டிடுவாருன்னு நினைக்கிறேன். முதல் பரிசு அபிஷேக், இரண்டாம் பரிசு பஞ்சு பாலா, மூன்றாம் பரிசு அருள், நான்காவது பரிசு விக்கி. சாக்கிலே ஓட்டப்பந்தயம் ஓட்டியாரு இருப்பான். என்ன ஒரு திறமை பாருங்க அந்த பையனுக்குள்ள. சாக்கு.